வணக்கம். ஈத் பண்டிகை வந்துவிட்டது. கத்தாரில் இனிப்புகள், அழகிய ஆடைகள், வாசனை திரவியங்கள் மற்றும் வீட்டு அலங்கார பொருட்கள் உள்ள சிறந்த ஈத் பஜார்கள். ஐசிசி ஈத் பஜார் மார்ச் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மாலை ஆறு மணி முதல். இலவச நுழைவு. அழகிய மருதாணி, நகைகள், புடவைகள், வடிவமைப்பாளர் ஆடைகள் மற்றும் சுவையான உணவுகளுடன் ஒரு வண்ணமயமான சந்தை. அபு சித்ரா மால் ஏப்ரல் ஐந்து வரை காலை பத்து மணி முதல் இரவு பனிரெண்டு மணி வரை. சமையலறை பொருட்கள் முதல் ஆடைகள், பாதணிகள் வரை அனைத்தும் கிடைக்கும். முத்து ரமலான் பஜார் இரண்டு ஐந்து லா குரோசெட், போர்டோ அரேபியா ஏப்ரல் ஐந்து வரை இரவு எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வியாழன் மற்றும் வெள்ளி தவிர மதியம் ஒரு மணி வரை. தி பேர்ல் கத்தாரில் வசீகரமான ஆடைகள், வாசனை திரவியங்கள், உணவுப் பொருட்கள். லுசைல் பொலிவார்டில் ரமலான் சந்தை இரவு எட்டு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி வரை. பாரம்பரிய கைவினைப் பொருட்கள், உணவுகள், தனித்துவமான தயாரிப்புகள். Souq வாகிப் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை ஈத் இனிப்புகளுக்கு சிறந்த இடம். இரவு ஏழு முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. பாரம்பரிய இனிப்புகளின் உண்மையான ருசியை அனுபவிக்கவும். அல் வக்ரா தெற்கு பசார் இரவு ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. காலணிகள், பொம்மைகள், அபயாக்கள், வாசனை திரவியங்கள் என அனைத்தும் கிடைக்கும். பண்டிகையை கொண்டாட உங்கள் ஷாப்பிங் பைகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.